போறாரு அவரு.
என் ரதத்தின் சக்கரம் பூமியில் அழிந்து விட்டது. நான் தோள் கொடுத்து சமத்தர ரதத்தில் நிறுத்தி யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன் பானபிரயோகம் செய்யக்கூடாது. ஜாக்கிரதை.
அர்ஜுனா, அதாவது கரணாகப்பட்டவன் தோல் கொடுத்த ரதத்தை மேலே தூக்கி விட்டானே, ஆனால் உன்னை போல ஆயிரம் அர்ஜுனம் இல்லை, என்ன போல ரெண்டாயிரம் கிருஷ்ணன் வந்தாலும் அவனை கொல்ல முடியாது.
ஆமா, அவன் நிராயுத பாணியா இருக்கான்.
இருந்தாலும் பரவாயில்லை, தற்சமயத்துல இதுதான் சமயம்.
எந்த பாணியா
பானத்தை போடுறா அவன் மேல, போடுறா பானத்தை. வாரங்க. கர்ணன் செய்த தானா தர்மம் புண்ணிய பலன்கள் அனைத்தும் அவனுடைய உயிரை போக்காமல் காத்துக் கொண்டிருக்கிறது.
இந்த மோசமாட்டி கா கண்ணா காலை செலவு காசு வாங்கணும், யாருன்னு போய் வாங்குறதா?
அதெல்லாம் தருவாரு, அவசரப்படாத.
ஆ ஆ ஆ பிராமண குலத்தோடு ஆ யாசகம்
அதாவது நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அந்த ரூபமாக வடிவம் எடுத்து, ஆமா, பிராமண உருவத்தோடு சென்று அவனிடத்தில் இருக்கக்கூடிய தானா தர்ம பலன்களை எல்லாம் தாரை வார்த்து வாங்க வேண்டும்.
அப்படியா?
புறப்படலாமா?
அருவாரி
கர்ணா, கர்ணா, அப்பா, நான் வடக்கே வெகு தூரத்திலே இருந்து வருகிறேன் சன்னியாசி.
யாரையா நீங்கள்?
பாரதம் பாரதம் ஆசிரியர்
என்னையா வேண்டும்?
வரும்போது நான் கேள்விப்பட்டேன், அங்குதேசத்தியாலபடியான கர்ணாபிஷேகம் சிறந்த கொடை வெல்லலாம். அவரிடத்தே ஏதாவது தானா தர்மங்கள் பெற்று சென்று என் குடும்பத்தை ஜீவனம் செய்து கொள்ளலாம்.
ஐயா, நாடாரும் சமயத்தில் வந்திருப்பீர்களே, ஆனால் உங்களுக்கு வேண்டியதை தானமாக அளித்திருப்பேன்.
ஆமா,
நான் இருப்பது குருட்சேத்திரம்.
குருட்சேத்திரம்.
இருப்பதை கேளுங்கள், இல்லை என சொல்லாது தருகிறேன்.
அப்பா, உன்னிடத்துல இருக்க முடியாத ஆடைபணி பூஷணங்களை கொடுத்தால் அதை வைத்து பிழைத்துக் கொள்வேனே.
ஐயோ, சற்று முன் வந்திருப்பீர்களே, ஆனால் பிராமணரே உங்களுக்கே உரிமையாக்கியிருப்பேன்.
ம்,
எனக்கு சொந்தம் கிடையாது ஐயா.
உங்களுக்கு சொந்தமில்லை.
அதான் இருக்கிறான் என் பகைவன்.
ஆமா,
அவன் கைப்பாலம் எப்பொழுது என் மாறுபுறம் கைத்ததோ அந்த நாழிகையில் இருந்து இந்த உடமைகளெல்லாம் அவனுக்கு உரிமையாகிவிட்டது.
அசைத்ததோ இருந்து சரிப்பா.
எனக்கு இருப்பதை இருப்பதாக கேளுங்கள், இல்லை என சொல்லாது தருகிறேன்.
அப்பா கர்ணா, அதாவது இதுவரைக்கும் நீ செய்தாயே புண்ணிய கர்மாக்கள், அந்த புண்ணிய கர்மாக்களுடைய பராபலங்களை எல்லாம் பலன்களை எல்லாம் எனக்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டும்.
சுவாமி,
அது ஒன்று மட்டும் செய்தால் போதும்.
புண்ணிய பலன்களை எல்லாம் எனக்கு தாரை வார்த்து கொடுத்தால் அதை வைத்து நான் விழித்துக் கொள்வேனப்பா.
ஆண்டவனே, ஒரு மனிதன் இறக்கும் தருவால் அவன் செய்த பாவமும் புண்ணியம் தானே அவனோடு செல்கிறது.
செல்கிறது.
அந்த புண்ணியத்தையும் அரைவார்த்தை கொடும் என்று சொல்கிறீர்களே ஆண்டவா. இறக்கும் தருவாயிலும் கண்ணன் இல்லை என்று சொன்னால் தானமளித்தான் என்று எனக்கு நற்பெயரை வாங்கி கொடுக்க வந்த வள்ளலே.
உங்களுக்கு
யாரட பாருங்க சடவுல என்னடா பண்றானோ, என்ன பண்றீங்க?
அதற்காகத்தான் வந்திருக்கிறேன். ஏய் அப்பா, தானா தர்மங்களை தாரை வார்த்து கொடுப்பா.
நற்பெயரை வாங்கி கொடுக்க வந்திருக்கிறேன் ஐயா.
ஆமாப்பா. ம் ஆ ஆ தர்ப்பை வேண்டும், மாவிள வேண்டும்.
தருகிறேன். எள்ளு வேண்டும், நெருப்ப வேண்டும், மாவிளை வேண்டும். எங்கு செல்வேன்?
அப்பா, நான் வரும்போது ஒரு காரியத்துக்கு சென்று வந்தேன். அங்கு வரும்போது கொஞ்சம் எள்ளு கொண்டு வந்திருக்கிறேன்.
கதவு நச்சு காலாதான் முள்ள தரணும்.
எள்ளு என்னிடத்திலே தயாராக எள்ளு என்னிடத்திலே தயாராக இருக்கிறது. இதை தருகிறேன் அப்பா. எள்ளு ஜலம், அதாவது உன்னுடைய மார்பிலே தைத்திருக்கூடிய பானத்தை அசை அசைத்தாரே ஆனால் குருதி பெருகும்.
சுவாமி
அந்த குருதியே ஜலமாக கருதி எனக்கு தாரை வார்த்து கொடுப்பா.
நாணியை பிடுங்கி ரத்தம் நான் வாரி தட்டம் செய்தேன். ஊழியே வெட்டமாயிரம் உத்தமன் மறைஞ்சிட்டானே. மதிப்பெற்ற திருவுள்ளத்தால் மதிக்க பெற்றேன். தேன்மற்ற துணாயலங்கள் உள் கலப மார்பும் திருப்புயமும் எனை வந்து தீண்ட பெற்றேன்.
கர்ணா
என்ன பண்றது?
ஊன் பெற்ற அகழியினால் அழிந்து வேண்டும் உணர்வுடனே திருநாமம் உரைக்க பெற்றேன். நான் பெற்ற தவப்பய பேர் என்ன என்று இந்த இருநிலத்தில் பிறந்தோரில் எவர் வந்தாரோ? கண்ணா, நாராயணா,
கர்ணா கர்ணா,
எப்பொழுது என்னை கட்டி அணைத்து மார்புற தழுவி உன் கண்ணீரை என் மீது சிந்தினீர்களே, நான் செய்த பாவங்கள் எல்லாம் போய்விட்டது.
ஆமாம், சரிப்பா. ஏய்
கண்ணா, கேட்காமலே நான்கு பேருக்கு நீ சதுர்புஜ காட்சி கொடுத்தாய்.
கர்ணா, கொடுத்திருக்கிறேன்.
போற்றிய கண்ணன் கண்டு கழிப்ப புணரி கொண்டெழுந்த கால் மாற்றிய வடிவம் பஞ்சவாயுதமும் பயமுகை கலங்களும் மார்பிலும் குற்றுழர் அன்று கராவின் முன் நின்று குஞ்சார ராஜன் முன் அன்று தோற்றியபடியே தோன்றினாய் முடிவும் தோற்றமும் இல்லாதவன் உளவோ. கஜம் என்று சொல்லக்கூடிய யானைக்கு காட்சி கொடுத்தாய்.
ஆமாம்.
இரணியன் மகன் பிரகலாதனுக்கே காட்சி கொடுத்தாய்.
ஆமாம்.
உத்தாரப்பாதன் சத்தியவிரதன் திருமனுக்கு காட்சி அளித்தாய்.
ஆமாம் ஆ ஆ
கண்ணா, தூது வந்தாயே, எங்க சித்தப்பா விதுர மகாராஜுவுக்கு காட்சியளித்தாய்.
ஆமாம் காட்சியளித்தேன்.
இந்த ராயனும் ஒரு பொருட்டாக எண்ணி, இந்த கடையேறி ஓர் பொருட்டாக எண்ணி எனக்கு சதுர்புஜ காட்சி கொடுத்தாயே கண்ணா.
எண்ணி ஆ கர்ணா.
யோஜனை செய்யாதே நீ ஒரு யாஜகக்காரன் ஐயா, யோஜனை செய்யாதே நீ ஒரு யாஜகக்காரன் ஐயா, போஜனத்திற்கு வழி இல்லாத பாவி ஐயா, அமுத போதுண்டா இல்லாத பாவி ஐயா, மறைந்து நின்று தாக்கி மதமானம் இழந்தவனே, மராமரத்தில் மறைந்து நீ வாலியை கொன்றவன், மறைந்து நின்று தாக்கி மதமானம் இழந்தவனே, தருதலையே மனதி சொல்ல தாழ முடியாதையா, தானம் கொடுத்தவனை தலை மீது மிதித்தவனே, மகாபலி சக்கரவர்த்தி
ஆமாம் ஆமாம்.
உனக்கு தானம் கொடுத்தவனே தலை மீது மிதித்தவனே, ஈனமான தாயை ரேணுகையை கொலை செய்து ஒழித்தவனே, அந்த தருமமே உருவானே, தருமமே உருவானே இந்த புண்ணிய பூமியிலே பஞ்சத்தனுக்களாக பஞ்சபூதங்களாக உருவெடுத்த முன்னாய் விளங்கி வர முடியாத பொறுமைய உருவான என் தம்பி தருமமே உருவான தருமன் தமையனா கர்ணனுக்கு. கர்ணா, தருமன் பிறந்த குடலிலே இந்த பாவி ஏற்கனவே கலந்து விட்டான் என்பதற்காகவோ,
ஆ என்பதற்காக
அந்த பஞ்ச பூதங்கள் பிறந்த குடலிலே இந்த அபாக்கியன் பிறந்து விட்டான் என்பதற்காகவோ,
பிறந்து விட்டாய் என்பதற்காக
தருமதேவதையின் உருவாக வந்த என் தம்பிக்காக பரிந்து அதற்காகவோ தருமமே உருவான தருமன் தமையான கர்ணனுக்கு. கர்ணனுடைய தம்பித்தான் தருமன் என்பதை காட்டிலும் தருமனுக்கு முன்னோன் அவன் அண்ணன் கர்ணன் என்பதுதானே கண்ணா சால சிறந்த வாக்கியம்.
ஆமாம்.
தருமமே உருவான தருமன் தமையன கர்ணனுக்கு மறைந்து நின்று காட்டி தரம் அயவா வந்தீரோ, மறைந்து நின்று காட்டி தரம் அயவா வந்தீரோ. உண்ணாமலை சாவடி தன்னிலே வாழ்பவனாம் பன்னரும் செல்வராஜன் அவருக்கு பரம பதம் தருவாய்.
கர்ணா கர்ணா
கர்ணன் இந்த தருமன் பிறந்த குடலிலே கிடந்து விட்டார் இந்த பாவி என்பதற்காக எனக்கு சதுர்பதி காட்சி கொடுத்தாயே.
கொடுக்க வந்திருக்கிறேனே அப்பா.
நாராயணா, தருமன் மகன் முதலார் அரிய காதல் என் தம்பியரோடு அமர்மலைந்து தருமன் ஆண்மை இந்த செருவிரல உயிரிழைய தோழருக்காக செஞ்சோற்று கடன் கழித்தேன்.
ஆ ஆமாம். ம்
எங்க சித்தப்பா தேவர்கோவுக்கு உறைவினர் கவச முண்டலம் கொடுத்தேன்.
ஆ ஆமாம்,
நாராயணா, நான் செய்த உற்ற பெருநல் வினப்பேர் உனக்களித்தேன்.
எனக்களித்து விட்டாய்.
மருதிடைமும் தவந்தருளும் செங்கன்மாலே மாதவத்தால் ஒரு தமியேன் வாழ்ந்தவா. பாவியோ நிலையில் கலங்கியது ஆக்க இது அகத்தோ அல்லது புறத்தோ அறியேன்.
அகத்தோ ம் ம்
இந்த பாவியேன் வேண்டும் பொருளெல்லாம் நயக்கும் அந்த பக்குவம் தன்னில் நீ வந்திரையால் கோவிலாதி ஆண் செய்த புண்ணிய அனைத்து உதவினேன் உனக்கு.
எனக்கு
இந்த பூவிழ்வாளையனும் நிகரில்லை என்றால் புண்ணியம் இதனினும் பெரிதோ. அண்ணா அண்ணா அண்ணா, என் தம்பியின் பானம் எந்த தேவனாயிருந்தாலும் பட்ட மாத்திரத்திலே அவன் ஆவி அகன்றுவிடும்.
அப்பா அப்பா கர்ணா அப்பா ஆ அகன்று இருக்கும்.
என் தம்பியின் பானம் என் மார்புற தைத்து இவ்வளவு நாழியாக எனக்கு உயிரளித்திருக்கிறாயே.
தைத்து ஆ மாறாது, ஆ
என் சிந்தனை மாறாது, என் நாவு பிளராது. கோவிந்தா என்று சொல்ல எனக்கு உச்சரித்தாயே அண்ணா, உன் கருணையே கருணை ஐயா, என் கருணை.
உச்சரித்தேன். கருணைத்தான்.
மாமா,
கர்ணா
என் தம்பி என்னை பார்த்து சிரிக்கிறான் மாமா. ஏன் சிரிக்கிறான் தெரியுமா?
ஏன்
பாவம், நான் தான் அண்ணங்கிற உண்மை என் தம்பிக்கு தெரியாது மாமா.
தெரிய வரல.
அப்படி தெரிந்தால் என் தம்பி தற்கொலை செய்து கொள்வான் மாமா, தற்கொலை செய்து கொள்வான்.
ஆ
கண்ணா, அவன் ஏன் சிரிக்கிறான் தெரியுமா?
அப்பா, எதனாலே
பெருத்த ஒரு வில்லாளியை சாத்தி விட்டோமே, பெருத்த ஒரு அதிரத தலைவனை கொன்று விட்டோமே, ஒரு மாவீர புருஷனை சாய்த்து விட்டோமே அப்படி என்று சிரிக்கிறான்.
சாய்த்து விட்டோமே. ஆமா. ஆ ம்
அட பாவி, நான் அவன் மீது மானசீகமாக அன்பு வைத்திருந்தேன் கண்ணா.
சரிப்பா.
ஏன் தெரியுமா?
ஆ
நம்ம நம்மிடத்திலே சகல வித்தைகளும் இருக்கிறது என்ற ஆணவத்தை அடக்க ஒருவன் இருக்கிறான்.
இருக்கிறது. ஆமாம்,
எனக்கு நிகரான வித்தை கற்றவன். நம் செருக்கு அடக்க ஒருவன் இருக்கிறான், நம் திமிரை அடக்க ஒருவன் இருக்கிறான்.
இருக்கின்றான். ஆ
அப்படி என்று அவன் மீது எனக்கு மானசீகமாக அன்பு உண்டு.
ஒரு நட்பு இருந்தது.
எந்த ஆசானடா உனக்கு கற்றுக் கொடுத்தான் அர்ஜுனா? நிராயுத பாணி மீது பாணிப்பிரயோகம் செய்தாயே, துரோணாச்சாரி சொன்னானா, கிருபாச்சாரி சொன்னானா, அஸ்வத்தாமா சொன்னானா, விடமாச்சாரி சொன்னானா? வித்தையெல்லாம் பாழாக்கி கொண்டான், வித்தையெல்லாம் பாழாக்கி கொண்டான். மாமா,
கர்ணா,
என் தம்பியா என்னை கொன்றான்?
இல்லை,
இல்லை மாமா, இவருக்கு முன்பு ஆறு பேர் என்னை கொன்று விட்டார்.
என்ன சொல்ற? கொன்றிருக்கிறார்கள். யாரப்பா அது?
முதலிலே கொன்றவன் யார் தெரியுமா?
ஆ
நான் தாராசூரனாக பிறந்த பொழுது ஆயிரம் கவசகுண்டலத்தோடு பிறந்தேன்.
ஆமாம்,
ஒரு கவசகுண்டலத்தை அறுக்க வேண்டுமேயானால் ஒருவன் இரு உருவம் எடுக்க வேண்டும்.
இருவரும்
ஒரு உருவம் ஆறு மாதம் தவம் செய்யணும், ஒரு உருவம் ஆறு மாதம் சண்டையிட வேண்டும்.
சண்டையிட வேண்டும்.
இரண்டே வெற்றி கண்டால் ஒரு கவசகுண்டலம் இருக்கிறான் என்ற வரப்பிரசாதத்தோடு பிறந்தார். என்னை நீயே நரன் நாராயணனாக தோன்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசகுண்டலத்தை அறுத்தாய்.
அறுத்து விட்டேன்.
ஒன்று மறுத்தால் உயிர் போகும் என்று கீழ் திசை ஓடினேன். சூரியன் பிரசன்னமானான்.
ஆ
அவன் சென்று அடைக்கலம் புகுந்தேன். வந்து நீ கேட்டாய், அடைக்கல பொருள் தர முடியாது என்று மறுத்தான். சூரியன் சென்று விட்டான்.
ம்
சூரியன் எனக்கு அடைக்கலம் கொடுத்தான் என்ற ஒரே காரணத்தினால் அவன் வீரியத்திற்கு என்னை மகனாக தோற்றுவித்தார்.
காரணத்தாலே ஜனிக்கச் செய்தேன்.
கண்ணா, இரண்டாவது என்னை கொன்றது யார் தெரியுமா?
ஆமாம். யாரப்பா?
பிரியமாக என்ற குந்தியின் பெரிய சத்துருவாகினார்.